முற்காலத்தில் சேனலூர் என்னும் கிராமத்தில் விசாரசருமா என்று ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது அளவற்ற பக்தியை கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் வளர்த்து வந்த பசுக்கள் ஒழுங்காக பால் கொடுக்காததைக் கண்டான். அதை அறிந்த அவன் பசுக்களை மேய்க்கும் இடையன் பசுக்களை சரியாக பார்த்து கொள்ளாததால் தான் இவ்வாறு நடக்கிறது என்று உணர்ந்தான். விசாரசருமா இனி அவனே பசுக்களை மேய்க்க வேண்டும் என்று முடிவு செய்து தினமும் அவற்றை அழைத்துச் சென்றான். மேய்ச்சலுக்குச் சென்றதும் அவன் பசுக்கள் கொடுக்கும் பாலை சேகரித்து அதை ஒரு சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபட்டான். அவன் மண்ணால் ஒரு சிவலிங்கம் செய்து அதற்கு தினமும் பசுவின் பால் கொண்டு அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரித்து பூஜித்து வந்தான். இதை அறியாத இடையன் விசாரசருமா பாலை வீணாக்குவதாக எண்ணி இந்த செய்தியை விசாரசருமாவின் தந்தை தத்தன் என்பவரிடம் கூறினான். தத்தன் கோபமடைந்து விசாரசருமா வழிபாடு செய்து கொண்டிருந்த இடத்திற்கு சென்று அவன் பாலை கொட்டுவதைக் கண்டார். தன் மகன் பாலை வீணாக்குவதாக கருதி தத்தன் ஒரு குச்சியால் விசாரசருமாவை தாக்கத் தொடங்கினான். ஆனால் விசாரசருமா சிவபூஜையில் ஆழ்ந்திருந்ததால் தந்தையின் தாக்குதலை உணராமல் தொடர்ந்து வழிபாட்டில் ஈடுபட்டான். இதனால் கோபம் அதிகரித்த தத்தன் அபிஷேகம் செய்து கொண்டிருந்த சிவலிங்கத்தை காலால் உதைத்தான். சிவலிங்கத்திற்கு நேர்ந்த இந்த அவமானத்தைக் கண்ட விசாரசருமா தந்தையின் இந்த செயலை துளியும் பொறுக்கவில்லை. தத்தன் செய்தது மிகப்பெரிய பாவம் என்று எண்ணிய விசாரசருமா தன் தந்தையின் கைகளை வெட்டத் துணிந்தான். அங்கிருந்த ஒரு குச்சியையே கோடாரியாக பயன்படுத்தி தன் தந்தையின் கைகளை துண்டித்தான். அவனின் இந்த ஈடு இணையற்ற சிவபக்தியைக் கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் அங்கே தோன்றினார். விசாரசருமாவின் பக்தியை மெச்சி சிவபெருமான் அவனை தன் அணைத்துக் கொண்டு, இனி நீயே என்னுடைய கணங்களின் தலைவன், என்னுடைய சண்டிகேஸ்வரன் நீயே என்று கூறி அருளினார். அன்றிலிருந்து சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கப்பட்ட விசாரசருமா சிவபெருமானின் கணங்களுக்கு தலைவராகவும் சிவபெருமானின் ஆலயங்களில் பிரசாதங்களை நிர்வகிப்பவராகவும் போற்றப்பட்டார். எந்த ஒரு சிவபூஜை முடிந்த பிறகும் சண்டிகேஸ்வரரின் அனுமதி இல்லாமல் பிரசாதங்களை எடுக்க முடியாது என்பது ஒரு ஐதீகம்.